ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அண்ணா அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
அந்த கொலுசு இந்த தடவைனால ஒரு 20% வெள்ளி இருக்கிற மாதிரி.
இல்ல முதலமைச்சர் பொங்கல் நல்வாழ்த்துக்களா, நம்மளுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்றோம்.
அண்ணா, ஈரோடு கிழக்கு தேர்தலில் அண்ணன் சொல்றார், கொலுசெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் வெள்ளி நிறையா இருக்கிற மாதிரி கொலுசு பார்த்து கொஞ்சம் நல்ல கொலுசாக கொடுக்க சொல்லுங்க.
நல்ல கிரேடு.
அப்புறம் அந்த அண்ணன் அந்த ஹாட் பாக்ஸ் கொடுக்கும்போது உடையாத தரமான ஹாட் பாக்ஸ்லாம் பார்த்து கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் மக்களை க்யூவில் நிற்க வைக்காதீங்க, வேகமாக வந்து என்னென்ன பொருள் கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போங்க.
அந்த படம் போடுறதை பத்தி சொல்லுங்க.
இல்ல போட்டியே இல்லாதனால கொடுப்பாங்க
அப்புறம்
ஒரே படத்தை
நம்பிக்கை இருக்குல்ல?
தயவு செஞ்சு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டுறாதீங்க, நல்ல படம் நிறையா இருக்குது, பட்டியல் அடைக்கும் போது அந்த படத்தை போடுங்க.
இல்ல போட்டி இல்லாதனால பரிசு பொருட்கள் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கா?
ஈரோடு இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகள் யாருமே இல்லாதனால வாக்காளர்களுக்கு பணமே இல்லாம போச்சு.
அது சொல்லு.
அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் சரியாக கணிச்சு சொல்கிறாரு. ஸோ டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் பணப்பையை குறைச்சிக்கிட்டே வர போகிறாங்க. அண்ணா இதில் ஒரு மாற்றம் வரட்டுங்கண்ணா, நான் காமெடியாக பேசினாலும் மாற்றம் வரட்டுங்கண்ணா. நன்றிங்கண்ணா, thank you.
ஆனா அந்த தேர்தல் வந்தா நம்ம பொங்கலுக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வச்சாங்க. அது என்ன பாக்குறீங்க? துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாருன்னா,
இந்த பொங்கலுக்கு ஏன் பணம் இல்லை அப்படிங்கிற போது தேர்தல் வரப்போ நம்ம கொடுத்துக்கலாம் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பொங்கல் பரிசு தொகுப்பு கேட்கும்போது
ஆனால் அரசியல்ல சில தலைவர்களுக்கு ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் வேண்டும் என்பதற்கு ஒரு கிளாசிக் உதாரணம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். இதை வந்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் ஐயா ரஜினி அவர்கள் மேடையில் சொன்னாங்க, சில பேர்த்துக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துடலான்னு. இன்னைக்கு துரைமுருகன் அண்ணன் பேசும்பொழுது ரிட்டையர்மெண்ட் ஏஜை நெருங்கி விட்டதாக நான் பார்க்கின்றேன் அண்ணா.
ajith வந்து 3வது இடம் வந்து பந்தயத்துல ஜெயிச்சிருக்காரு.
பெரிய சாதனை அண்ணா.
அதை வந்து சொல்லிருங்க.
சாரிங்க அண்ணா, முழு கேள்வியை முடிச்சிருங்க அண்ணா, சாரி.
அதை வந்து உதயநிதி வந்து திராவிடர் மாடல் அரசுடைய லோகோ வந்து பயன்படுத்துறது எங்களுக்கு மகிழ்ச்சின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருக்காரு.
நாளைக்கு ajith வந்து F1 ரேஸில் துபாயில் டாய்லெட்டை பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார்னா, திராவிட மாடல் ஆட்சியால் தான் துபாயில் டாய்லெட்டை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா வேற வழியில் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாமல் சினிமாவில் நடித்து ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்திருக்கார். நோ காட்ஃபாதர். உதயநிதி ஸ்டாலின் மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா? இல்லை. தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதி படத்தை ஓட்டினார். தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார். எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பிரேக் எடுத்து அவருடைய பேஷனை ஃபாலோ பண்றார். அதிலே மூன்றாவது இடத்துல அவருடைய டீமை கொண்டு வந்திருக்கார். இதற்கு திராவிட மாடல்னு சொன்னாங்கன்னா இங்க மைக் இருக்கு, நான் காரி துப்ப முடியாதுங்கன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் காரி துப்பிக்கிறேன்.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு கோஆபரேட்டிவ் அக்ரி லோன் வந்து ரொம்ப போதிய நிதி ஒதுக்கீடு பண்ணாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது பயிர் காப்பீடு வாங்க முடியல, கால்நடைகள் லோன் வாங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அது விவசாய சங்கம் கோரிக்கையாக வச்சிருக்கிறாங்க. அது நீங்கள் எப்படி
ஆனால் நானும் இதை கவனித்தேன். இது எல்லா இடத்திலும் கூட காமனாக இந்த கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கக்கூடிய விவசாய சங்க கூட்டத்தில் விவசாய சங்க தலைவர்கள் பொதுவாக பேசுகிறாங்க எல்லா இடத்துலையும். இன்னைக்கு விவசாயத்திற்கு ஒரு அரிச மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அது திமுகவினுடைய அரசு. அதிலும் குறிப்பாக பயிர் காப்பீடு திட்டத்திற்கு எந்த விதமான என்கரேஜ்மெண்ட்டும் கிடையாது. மோடி ஐயா கொண்டு வந்தாலும் கூட ஆக்கப்பூர்வமாக அதை செயல்படுத்துவது கிடையாது. வெள்ளத்தில் தண்ணி எல்லாம் வந்ததுக்கப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இன்னும் ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, 2 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு திராவிட மாடல் என்கின்ற ஒரு வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்துகிறாங்கன்னா விவசாய பெருமக்கள் அதை டிசாஸ்டர் மாடல் என்று தான் சொல்லுவார்கள். அதனால் கவனம் தேவை. மத்திய அரசினுடைய நல்ல திட்டங்களை எல்லாம் பால்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விவசாய பெருமக்கள் இதை கவனிக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம்.